வாழ்க்கையில ஜெயிக்கணும், நல்ல ஒரு உயர்நிலை அடையணும், சந்தோஷமா கொண்டாட்டமா ஒரு வாழ்க்கையை வாழணும். ஏதாவது டெக்னிக் சொல்லுங்க சார், நானும் பயன்படுத்தி என் வாழ்க்கையை ஒரு சூப்பரான வாழ்க்கையா வாழ்ந்துடுறேன். உங்க வாழ்க்கையை சூப்பரா வாழணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துருச்சுனாலே உங்ககிட்ட ஒரு மூணு வகையான அப்டேட் வந்து இருக்கணும். நல்ல விஷயங்களை பேசுறது, எல்லாரையும் வாழ்த்துறது, பாசிட்டிவான விஷயங்களை பேசுறது, இறைவனை பற்றிய நன்மை நல்ல விஷயங்களை பேசுறது. இப்படி ஒரு வார்த்தை பிறரை காயப்படுத்தாத வண்ணம் உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும் வண்ணம் அந்த நாவை திருத்துவது. அடுத்தது மன திருத்தம். நாம் மனம், நம்முடைய மனம் கெடும்படியான எந்த செயல்களையும் செய்யக்கூடாது. அவன்தான் மிகச்சிறந்த வாழ்வியல் ரசனையாளன். அவன் வாழ்க்கை முழுவதுமாக எப்பொழுதும் கொண்டாட்டமா இருக்கும். தனியா உபதேசம் தேவையில்லை, பயிற்சியும் தேவையில்லை. குருவே சரணம். மீண்டும் பழனி போகர் சித்தாந்த சபையிலிருந்து முனைவர் போகர் வசீகரன் உங்களுடன். வாழ்க்கையில ஜெயிக்கணும், நல்ல ஒரு உயர்நிலை அடையணும், சந்தோஷமா கொண்டாட்டமா ஒரு வாழ்க்கையை வாழணும். ஏதாவது டெக்னிக் சொல்லுங்க சார், நானும் பயன்படுத்தி என் வாழ்க்கையை ஒரு சூப்பரான வாழ்க்கையா வாழ்ந்துடுறேன். உங்க வாழ்க்கையை சூப்பரா வாழணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துருச்சுனாலே உங்ககிட்ட ஒரு மூணு வகையான அப்டேட் வந்து இருக்கணும். ஒரு மூணு விஷயத்துல நீங்க அப்டேட் ஆயிருக்கணும். ஆனீங்கன்னா மட்டும்தான் உங்க வாழ்க்கை நீங்க நினைக்கிற மாதிரி சூப்பர் ஸ்டேஜ்னு சொல்ற இடத்துக்கு போகும். முதல்ல பகல்ல தூங்கக்கூடாது, உடம்புக்கு தேவையான அளவு உழைப்பை கொடுக்கணும், உடம்புல இருக்கக்கூடிய அழுக்குகளை வெளியேற்றுறதுக்கான சுத்தி முறைகள் சரியா நடக்கணும். இப்ப பல் தேய்க்கிறது, குளிக்கிறது, மோஷன் போறது, இந்த மாதிரி சுத்தி முறைகள் எல்லாம் ப்ராப்பரா நடக்கணும். சோம்பேறித்தனமா எந்த ஒரு விஷயத்திலும் இருக்கக்கூடாது. இதுக்கு பேரு சரீர சுத்தின்னு பேரு. சரீரத்தை முதல்ல சரி பண்ணுங்க. அதுக்கு தேவையான உழைப்பு, தேவையான ஓய்வு, தேவையான உணவு, தேவையான காற்று, தேவையான நீர் இப்படின்னு சொல்லிட்டு அந்த சரீரம் ஆரோக்கியமாக இயங்குவதற்கு தேவையான நல்ல விஷயங்களை முன்னெடுங்க. குற்றங்களை எல்லாம் வெளியில தூக்குங்க. அது சரீரத்தை சுத்தி பண்றது, திருத்தம் பண்றது, சரீரத்தை திருத்தம் பண்றது. அடுத்து தேவையில்லாத விமர்சனங்கள் செய்யறது, எதிர்மறையாக பேசுறது, எதிர்மறையான சொற்களை பயன்படுத்துறது, ஆஹ் குருமார்களை உதவுனவங்களை எல்லாம் நிந்தித்தல், அதாவது மறந்து போய் தவறான வார்த்தைகளை சொல்றது, அந்த பக்கம் என்ன உண்மை இருக்குன்னே தெரியாம நாம தவறான புரிதலோட வார்த்தைகளை பிரயோகம் பண்றது.
இந்த மாதிரி நாக்கு மூலமா நாம செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் திருத்தம் பண்றது, நா திருத்தம், நாவை திருத்துதல், நல்ல விஷயங்களை பேசுறது, எல்லாரையும் வாழ்த்துறது, பாசிட்டிவான விஷயங்களை பேசுறது, இறைவனை பற்றிய நன்மை நல்ல விஷயங்களை பேசுறது. இப்படி ஒரு வார்த்தை பிறரை காயப்படுத்தாத வண்ணம் உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும் வண்ணம் அந்த நாவை திருத்துவது. அடுத்தது மன திருத்தம். நான் வாழ்க்கையில ஏன் பிறந்தேன், என்னோட கடமை என்ன, என்னோட நித்திய கடமை என்ன, ஏன் நான் ஏன் இப்படி இருக்கிறேன், இதை எப்படி சரி பண்றது அப்படின்னு புலன்களின் தாயாக விளங்கக்கூடிய மனதை செழிப்பாக வைத்துக் கொள்ளும்படியான திருத்தம், சரீரத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளும்படியான திருத்தம், நாவை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளும்படியான திருத்தம், மனதை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளும்படியான திருத்தம். இந்த மூன்று வகை திருத்தங்களை ஒரு மனிதன் பாரபட்சமே இல்லாமல், எவ்விதமான நிபந்தனையும் இல்லாமல் தனக்குள் திருத்தம் செய்ய தயாராகி விட்டானே ஆனால் அவன் வாழ்க்கையில மேஜிக்ங்கிறது சொல்லி அடிச்ச மாதிரி நடந்துகிட்டே இருக்கும். சரீரம் எல்லா இடத்துலையும் சப்போர்ட் பண்ணும், நாக்கு எல்லா இடத்துலையும் சப்போர்ட் பண்ணும், மனம் எல்லா இடத்துலையும் சப்போர்ட் பண்ணும். எப்போ அதனுடைய குற்றங்குறைகளை எடுத்துட்டோம் அப்படின்னா, எல்லாத்துக்கும் ஒன்னே ஒண்ணுதான், உடம்ப கெடுக்கிற மாதிரி எதையும் உள்ள சேர்க்கக்கூடாது. நாக்க கெட்டு போற மாதிரி பிறருடைய மனம் கெடும்படியான வார்த்தைகளை பிரயோகம் பண்ணக்கூடாது. அந்த வார்த்தைகள் என்னையும் சேர்த்து கெடுக்கும்படியா இருக்கக்கூடாது. மனம், நம்முடைய மனம் கெடும்படியான எந்த செயல்களையும் செய்யக்கூடாது. அவன்தான் மிகச்சிறந்த வாழ்வியல் ரசனையாளன். அவன் வாழ்க்கை முழுவதுமாக எப்பொழுதும் கொண்டாட்டமா இருக்கும். தனியா உபதேசம் தேவையில்லை, பயிற்சியும் தேவையில்லை. அப்படி ஒரு ரகசியம் நான் சொன்ன விதம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா நாளையிலேருந்தே நீங்க சந்தோஷமா வாழ போறீங்கன்னு அர்த்தம். அந்த ரூட்டை சரியா பிடிக்கிறீங்கன்னு அர்த்தம். முதல்ல இந்த மூணையும் திருத்துங்க. இந்த மூணுக்கு நீங்க என்ன இடைஞ்சல் பண்றீங்கிறத கவனிங்க, அதை சரி பண்ணிருங்க. உங்க வாழ்க்கை ரொம்ப ஸ்மூத்தா ஹைவேல போற மாதிரி நான் ஸ்டாப்பா சந்தோஷமா போய்கிட்டே இருக்கும். நல்லா இருங்க என்னைக்கும். குருவே சரணம்.